நரசிங்க முனையரையர் திருநாவலூர் பண்ருட்டி உளுந்தூர்பேட்டை சாலையிலே உள்ளது அங்கு சத்ரியர்குலத்திலே தோன்றியவர் திருமுனைப்பாடி நாட்டை ஆண்ட சிற்றரசன் பெரியபுராண காப்பியத் தலைவர் சுந்தரமூர்த்தி நாயனாரின் வளர்ப்பு தந்தை சிவனடியாரைக் கண்டால் எதிர்கொண்டு அவர்களை இறஞ்சி இனிது உபசரிப்பார் சிவனடியார் தொண்டுதான் வாழ்வின் கொண்டிருந்தார் திருநீற்றின் மேல் அளவற்ற அன்பு கொண்டிருந்தார் எல்லா திருக்கோயில்களிலும் குறைவு இல்லாமல் நடைபெற உதவி செய்தார் திருவாதிரை நட்சத்திரம் நடராஜன் அவருக்கு உகந்த நட்சத்திரம் அல்லவா அந்த நட்சத்திரத்திலே அடியார்கள் ஒவ்வொருவருக்கும் நூறு பொற்காசு வழங்குவார் ஒரு திருவாதிரை நாளிலே அப்படி பொற்காசுகளை வழங்கிக் கொண்டிருந்த நேரத்திலே ஒரு அடியவர் வருகிறார் அவர் ஒரு தூர்த்தர் தூர்த்தர் என்றால் பெண்களை பார்த்து கேலியாக பேசி சிரித்து ஆரவாரம் செய்து கொண்டிருக்கிறார் பக்கத்தில் உள்ளவர்கள் அவரைக் கண்டு நிகழ்ந்து ஒதுங்கிப் போகிறார்கள் அச்சிவவேடம் தாங்கியிருக்கும் அடியாரைக் கண்டு நூத்தராக இருந்தாலும் திருநீர் வைத்திருக்கிறார் அவர் இகழக்கூடாது என்று இன்சொல் கூறி இருநூறு பொற்காசுகளை கொடுத்து திருத்துண்டு புரிந்து இறைவன் தாழடியை சேருகிறார் அடியாரின் பாத கவலங்களை வணங்கி மகிழ்வோம் உதாரணமாக ஒரு அரசாங்கத்திலே அரசாங்க உடுப்பு உடுத்திக் கொண்டிருந்தால் ஒழுக்கம் இல்லை என்றாலும் எந்த குற்றம் குறை இருந்தாலும் அவர்களை கவனியாதது போல் அந்த உத்தியோக உடையை கண்டு நாம் மதிக்கிறோம் அவர்களெல்லாம் திருநீர் அணிந்திருப்பவரை அந்த திருநீற்றை மதித்து வணங்க வேண்டும் ஆக பூசியவரை யாரும் இகழக்கூடாது அவர்களை வணங்க வேண்டும் என்று உலக அறிய காட்டியவனே இந்த மன்னன்தான் திருநீற்றின் சிறப்பை உணர்ந்து வழிபடுவதால் மக்களும் அவன் வழி செல்ல ஏதுவாயிற்று சிவனடியாராக இருந்தார்களும் அவர்கள் மதிப்பு அந்த சிவ வேடத்துக்குத்தானே தவிர சிவ வேடத்தை ஏற்றவர் நல்லவரா தீயவரா கற்றவரா கல்லாதவரா காமுகரா என்ற வேடத்தை அணிந்தவரைப் பற்றி ஆராயாமல் இகழாமல் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது இந்த மன்னனின் உண்மையான நிகழ்ச்சி நரசிங்கம்